CKV line கண்டுபிடிப்பது எப்படின்னு கமெண்டில் கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த ஃப்ரெஷ்ஷான வீடியோ. இப்போ நம்ம கடைக்கு வந்து டிஸ்பிளே ஷார்ட் ஆகி கடைக்கு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண சொல்லி வந்திருந்து, ஆனால் அதே அவர் கேட்ட ஃபால்ட்டு தான் இது. இப்போ இந்த டிவி ஃபஸ்ட்டு சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஸ்பிளே மாற்றுறது எப்படின்னு உங்களுக்கு கடைசியாக பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் டிவி வந்தால் டிஸ்பிளே மாற்றுறது வேஸ்ட்டு தான், அதாவது ஒர்த்து கிடையாது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லியான டிவி, அதாவது ரேட் அதிகமான டிவி, எல்ஜி, சாம்சங், சோனி இது மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் வந்து டிஸ்பிளே மாற்றுறது ஒர்த்தாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்கியிருப்பாங்க, தூக்கி போகிறதுக்கு மனசு வராது. அதனால டிஸ்பிளே மாற்றி கொடுத்துக்கிறது ஒர்த்து தான். இது மாதிரி லோ பட்ஜெட் டிவி, அதாவது 10,000க்கு கீழே இருக்கிற டிவியெல்லாம் வந்து டிஸ்பிளே மாற்றுறது ஒர்த்தே கிடையாது. அதனால் கஸ்டமர் டிஸ்பிளே மாற்ற சொல்லியிருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு டிவி வாங்கி கொடுத்துருங்க, கண்டிப்பாக வந்து அது பெட்டராக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக டிவி வாங்கி கொடுக்கும்போது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கண்டிப்பாக ஓடும். இதே டிஸ்பிளே மாற்றும் பொழுது வாரண்டி கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இப்போல்லாம் லோ பட்ஜெட் டிவி ஆன்லைன்லேயே சேல் பண்ணுறாங்க. அதாவது ஒரு 6,000க்கு மேலே இருந்து 10,000 11,000க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி, அதாவது ஆண்ட்ராய்டு டிவியே சேல் பண்ணுறாங்க. அது வாங்கி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கும்போது இல்லை நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 2-3 வருஷம் ரிப்பேர் ஆகாது, ஓடுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வாரண்டி 2 வருஷத்துக்குள்ளே இல்லை 3 வருஷம் கொடுக்குறாங்க. வாங்கி யூஸ் பண்ணிங்க. அது டிவி வந்து நீங்கள் லோ பட்ஜெட் டிவி வேணும்னா நம்ம வீடியோ பார்க்கும்போது வீவிங் ப்ராடக்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ இந்த டிவியை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு CKV line இருக்கும், அதுக்கப்புறம் ரைட் சைடில் CKV line இருக்கும். ஃபஸ்ட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் நம்ம வந்து செக் பண்ணி கட் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா 2 கொக்கி 2 சிங்கிள் லைன் இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 பின் இருக்கும் CKV line. இதே 2 கொக்கி 2 சிங்கிள் லைன் வந்து ரைட் சைடில் இருக்கும், அதான் வந்து CKV line. இதை வந்து நான் ஒரு மேப் போட்டு காமிக்கிறேன். இப்போ நீ வீடியோ பாருங்கள், மேப்லேயே கண்டிப்பாக உங்களுக்கு புரியுற மாதிரி போட்டிருப்பேன். அதுக்கு முன்னாடி டைரெக்டாக மல்டிமீட்டர் செக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கண்டினியூட்டி காமிக்காது. அதனால் அது மேலே இருக்கிறத பார்த்தீங்கன்னா சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டினியூ நம்ம வந்து செக் பண்ணணும். அதாவது கண்டினியூ செக் பண்ணும்போது ஒரு 250 ஹோம்ஸு இல்லை 350 ஹோம்ஸ் காமிச்சதுன்னா அது வந்து ஷார்ட் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஷார்ட் எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா left side CKV line, right side CKV line. அதாவது ஒரு டிராயிங்கில் காமிக்கிறேன். இது வந்து left side CKV line, right side CKV line. இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் லைனு, அதுக்கப்புறம் 2 கொக்கி ஒரு சிங்கிள் லைனு. அதே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அதே 2 கொக்கி 2 சிங்கிள் லைனு. இப்போ மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற சிங்கிள் லைனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது இருக்கிற கொக்கியை தான் நம்ம வந்து மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணணும். அது மாதிரி கட் பண்ணிவிட்டு செக் பண்ணும்போது ஷார்ட் காமிச்சதுனாக்கா நம்ம கட் பண்ண சிங்கிள் லைனை ஜாயின் பண்ணிடணும். அதாவது ஷார்ட்டேஜ் வந்து இங்கே கிடையாது, அடுத்த பக்கம்னு தெரிஞ்சுக்கலாம். அதே கட் பண்ண உடனே ஷார்ட் காமிக்கலை, அதாவது நம்ம செக் பண்ணும்போது ஷார்ட் காமிக்கலைன்னா கண்டிப்பாக ஷார்ட் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சாம்சங் பேனலில் லெஃப்ட் சைட்டை மட்டும் தான் CKV line short ஆகுது. அதனால் ஃபஸ்ட்டு பின்னை கட் பண்ண உடனே ஷார்ட் ஓப்பன் ஆகிடும். நம்ம டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக படம் வந்துடும். படம் வந்தாலும் பார்த்திங்கன்னா படம் லைன்ஸாக தெரியுற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா படம் வந்து கோடு கோடாக தெரியுற மாதிரி இருக்கும். அதாவது ஹரிஜெண்டலாக, வெர்டிக்கலாக கிடையாது, ஹரிஜெண்டலாக. அதனால் அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. சில டிவியில் CKV line cut பண்ணும்போது படமும் வந்துடும். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் பட்டை பட்டையாக கோடு மாதிரி வந்து வந்து போகும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் CKV line வந்து தவறாக கட் பண்ணிங்கன்னா அது மாதிரி ப்ராப்ளம் வரும். அதனால் எங்கெங்கே நீங்கள் கட் பண்ண லைனை ஜாயின் பண்ணாலே சரியாயிடும். அதாவது ஒரு ஒரு பின்னாக ஜாயின் பண்ணி செக் பண்ணும்போது அந்த மேலேருந்து கீழே வர கோடு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ CKV line பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இதான் வந்து CKV line connection இப்படி தான் இருக்கும். இதை பார்த்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி மல்டிமீட்டர் செக் பண்ணுறது, எப்படியெல்லாம் இருக்குன்னு இதை வச்சு செக் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் செக் பண்ணும்போது ஷார்ட் காமிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 350 ஓம்ஸ் காமிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கு முன்னே வந்து இந்த அளவுக்கு வந்து சப்ளை காமிக்குது. இது வந்து ஷார்ட் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பின்னை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம்ஸ் வந்து காமிக்காது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொக்கிக்கு முன்னாடி இருக்கிற சிங்கிள் பின்னை மட்டும் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் மல்டிமீட்டர் வச்சு ஃபஸ்ட்டு சிங்கிள் லைன்லேயே, அதாவது ரெண்டாவது கொக்கிலேருந்து தான் வச்சு செக் பண்ணணும். இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஆம்பியர் ஏற்கனவே 350 ஓம்ஸ் காமிச்சிது. இப்போ அது கரெக்டாக காமிக்காது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து ஷார்ட் ஓப்பன் ஆகிடுது. நம்ம படமும் பார்த்தீங்கன்னா படம் வந்துடுது இந்த டிவியில். இருந்தாலும் படத்தை நம்ம பார்த்துட்டு படம் அப்படியே லைன்ஸாக தெரியுதான்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், சிங்கிள் லைன் மட்டும் ஃபஸ்ட்டு பின் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கே வந்து படம் வந்துடுது. இப்போ அந்த ரெண்டு கொக்கியும் முழுசாக இருக்குது. லாஸ்ட் இருக்கிற கொக்கி வந்து முழுசாக இருக்குது. ஃபஸ்ட்டில் இருக்க ஒரே பின் மட்டும் தான் கட் பண்ணேன். படம் வந்து இப்போ வந்துடுது. இருந்தாலும் இப்படியே படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா படம் வந்து கோடு கோடாக லைன்ஸாக வர மாதிரி தெரியும். அதனால் அப்படி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த 6 ட்ராக்கு சேர்த்து பிடிச்சி கட் பண்ணால் தான் படமும் கொஞ்சம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். CKV line cut பண்ணி ஓப்பன் ஆன உடனே VGH supply check பண்ணும்போது 31 வோல்ட் வந்தது இந்த டிவியில். இதே வந்து CKV line short இருந்தாக்கா அந்த VGH வோல்ட்டில் செக் பண்ணும்போது ஆன் பண்ணும்போது மட்டும் ஒரு 10-16 வோல்ட்டு வந்து உடனே மறைஞ்சு போயிடும். அப்படி இருந்தால் ஷார்ட் இன்னும் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இந்த டிவியில் 31 வோல்ட் வந்தது. அதனால் வந்து படம் கண்டிப்பாக வந்திருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி பாருங்கள், படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லைன்ஸாக இருக்கும். அதாவது 43 இன்ச் டிவிலையும் சரி, 32 இன்ச் டிவிலையும் சரி, எந்த பக்கம் CKV line short நம்ம எடுத்துகிட்டு இருக்கோமோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா படம் வந்து லைன்ஸாக தெரியும். அதாவது கோடு கோடாக தெரியுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த 6 பின்னை வந்து நம்ம உடனே ஃபுல்லாக மொத்தமாக கட் பண்ணி விட்டுட்டு அடுத்த தடவை செக் பண்ணி காமிக்கிறேன். படம் வந்து இந்த கோடு இல்லாமல் லைன்ஸ் இல்லாமல் அழகாக வந்து படம் வந்து புது டிஸ்பிளேயில் போட்டால் எப்படி இருக்குமோ அதே போல் தெரியும். படம் வந்த உடனே அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போ ckv லைனை நான் அந்த 6 ட்ராக்கும் கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த 6 ட்ராக் வந்து கரெக்டாக கட் பண்ணால் மட்டும்தான் படம் வந்து தெளிவாக தெரியும். அதாவது 6 ட்ராக் அந்த பக்கம் ஒரு பின்னும் இல்லை 6 ட்ராக் இந்த பக்கம் ஒரு பின்னும் கட் பண்ணும்போது படம் பார்த்திங்கன்னா படம் வரும். ஆனால் மேல் நோக்கி கீழ் நோக்கி பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை கலர் கோடு கருப்பு கலர் கோடு கண்டிப்பாக வரும். அதாவது ckv line வந்து நம்ம தப்பாக கட் பண்ணோம் அது மாதிரி வரும். அதுக்கப்புறம் டிஸ்பிளே கண்டிப்பாக சுத்தமாக ஷார்ட் ஆச்சுனாக்கா ckv line open ஆகிடும். ஆனால் இருந்தாலும் படமும் வரும், கோடு கோடாக வரும். அது வந்து டிஸ்பிளே தான் ப்ராப்ளம். நம்ம தவறாக கட் பண்ணும்போது இதுமாதிரி ப்ராப்ளம் வரும். அதை கரெக்டாக கவனமாக பார்த்து கட் பண்ணணும். 6 பின்னு மட்டும் தான் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் 6 பின்னை கட் பண்ணிவிட்டு கீழே கிரவுண்ட் கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கட் பண்ண உடனே பாருங்கள், இதுக்கு முன்னே பார்த்த டிவி எப்படி இருக்குது. இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த 6 பின்னை கட் பண்ண உடனே படம் பார்த்திங்கன்னா அந்த லைன்ஸ் இல்லாமல் க்ளீனாக தெரியுது. அவ்வளோதான். படத்தில் பாருங்கள், எந்த லைன்ஸுமே கிடையாது. இப்போ ckv line வந்து கட் பண்ணுறது எப்படின்னு கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா டிஸ்பிளே நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ckv line cut பண்ண டிஸ்பிளே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வராது. அதனால் கஸ்டமருக்கு வந்து நான் இது மாதிரி போட்டு கொடுக்க மாட்டேன். எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் இது மாதிரி கட் பண்ணி கொடுப்பேன். அதாவது கஸ்டமருக்கு காசு இல்லை, தற்சமயம் ஒன்றா போதும் சொன்னால் மட்டும்தான் கட் பண்ணி கொடுப்பேன். புது டிஸ்பிளே மட்டும்தான் நான் வந்து மாற்றி கொடுப்பேன். அதே புது டிஸ்பிளே மாற்றி கொடுக்கும்போது சிங்கிள் காப்பு உள்ள டிஸ்பிளே மாற்றி கொடுக்க மாட்டேன். அது காரணம் பார்த்திங்கன்னா டபுள் காப்பு, அதாவது எல்ஜி போய் பேனல் மட்டும் தான் மாற்றி கொடுப்பேன். அதாவது டபுள் காப்புனா ஒரு சப்போஸ் ஒரு காப்பு ரிப்பேர் ஆனாலும் மறு காப்பில் வந்து நம்ம வந்து பாண்டிங் பண்ணி சரி பண்ணிக்கலாம். சிங்கிள் காப்பில் எதனா ரிப்பேர் ஆச்சுன்னா அது சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து சப்போஸ் நீங்களும் மாற்றுற மாதிரினா சிங்கிள் காப்பு இருந்தாக்கா டபுள் காப்பில் அங்கே இடம், அதாவது டிஸ்பிளே வைக்கிற மாதிரி இடம் இருந்தாக்கா போட்டுருங்க. இந்த கஸ்டமர் வந்து கட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அதாவது எப்படி பண்ணால் ஆல்ட்ரு பண்ண தேவையில்லைங்க, அப்படியே ஒரிஜினலாக போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அதனால தான் ஒரிஜினலாக போட்டு கொடுத்துருக்குறேன். ஏன்னா வந்து பெட்டராக பண்ணி கொடுக்கலாம் பார்த்தேன், அவருக்கு வந்து தெரியல அது. அதனால் ஒரு சிங்கிள் காப் தான் அந்த டிவியில் போட்டு கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜாகிரதையாக வந்து ஓப்பன் பண்ணணும். இது மாதிரி ஓப்பனர், அதாவது ரிமூவர் வச்சு தான் நம்ம வந்து அந்த டிஸ்பிளேவை அழகாக எடுத்துகிட்டு வேற ஒரு டிஸ்பிளே போட்டு ரெடி பண்ணி இந்த டிவி கொடுக்குறேன். இது கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆல்ட்ரேஷன் இந்த டிவியில் இருக்குது. அந்த டிவி வந்து வீடியோ காணாமல் பாருங்கள். அதாவது மேப்பிங், சில டிவியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் காப்பு இருக்கும். அதில் நம்ம டபுள் காப்பு போட்ட டிஸ்பிளேவை ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கும்போது மேப்பிங் ப்ராப்ளம் வரும், மிரரிங் ப்ராப்ளம் வரும். அந்த மேப்பிங் மிரரிங் வந்து டீக்கனில் எப்படி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த டிவியில் டிஸ்பிளே மாற்றும் பொழுது மேப்பிங் ப்ராப்ளம் இருந்தது. அதாவது சிங்கிள் காப்பு டபுள் காப்பு மாற்றி போடும்பொழுது படம் தலைகீழாக வரும். அதே சிங்கிள் காப்பு உள்ள டிவிக்கு சிங்கிள் காப்பு டிஸ்பிளே நம்ம போட்டாலும் சிலது வந்து பார்த்திங்கன்னா மேப்பிங் ப்ராப்ளம் வரும். அதனால் சர்வீஸ் மெனு போயிட்டு ஓப்பன் பண்ண முடியாத டிவியில் நம்ம மேனுவலாக வந்து டீக்கனில் தான் நம்ம ஆல்ட்ரு பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் இந்த டிவிலையும் அந்த ப்ராப்ளம் இருந்தது. நான் வந்து இந்த டிவியில் வந்து ஆல்ட்ரு பண்ணேன். அதை வந்து கடைசியாக பாருங்கள், கடைசியாக தான் வரும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ckv line எப்படி கட் பண்ணுறது, எப்படி செக் பண்ணுறதுன்னு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை புரியல, மறுபடியும் புரியலனா ckv line cut பண்ணுற வீடியோ ஏகப்பட்ட வீடியோ போட்டுருக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் பெட்டராக தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு எதனா புரியலைன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டெக்னீஷியனாக கண்டிப்பாக கால் பண்ணி பேசுங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி என்னுடைய நம்பர் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து அந்த நம்பரை சேவ் பண்ணி வாட்ஸ்அப்பில் கூட சப்போஸ் வேறு ஏதாவது டவுட்னா ஷேர் பண்ணி கேட்கலாம். அவ்வளோதான் வீடியோ. சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, மறக்காமல் கமெண்ட்டில் டவுட்டை சொல்லுங்கள். நன்றி. Poojiga electronics.